புனித அந்தோணி மரிய கிளாரெட் 1807ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டோட ஷாலண்ட் அப்படிங்கிற ஊர்ல ஒரு கம்பளி உற்பத்தியாளரோட மகனா பிறந்திருக்காரு. தன்னோட 12வது வயசுல நெசவு தொழிலை கத்துக்கிட்டாரு. தன்னோட 18வது வயசுல வர்த்தகத்துல நிபுணத்துவம் பெறதுக்காக பார்சிலோனியா போயிருக்காரு. ஆன்மீக வாழ்க்கைக்கு அழைப்பு விடுக்கிறத உணர்ந்த அந்தோணி தன்னோட 22வது வயசுல குருத்துவ கல்லூரியில சேர்ந்திருக்காரு. புனித அந்தோணியாரோட நினைவு நாள் திருவிழா அன்னைக்கு குருத்துவ அருட்பொழிவை பெற்றிருக்காரு. அதுக்கு பிறகு ஸ்பெயின் நாட்டோட வில்லாட்ரூ மற்றும் கிரோனா ஆகிய இடங்கள்ல மறைபரப்பு பணியை செஞ்சிருக்காரு. பிரெஞ்சு புரட்சியால பாதிக்கப்பட்ட கேட்டலினோ அப்படிங்கிற இடத்துலையும் மறைபரப்பு பணியை செஞ்சிருக்காரு. சக குருக்களோட சேர்ந்து கத்தோலிக்க அச்சகம் ஒன்றை துவங்கி அது மூலமா புத்தகங்களையும் துண்டு பிரசுரங்களையும் எழுதி விநியோகிச்சிருக்காரு. 1849ல கார்மல் அன்னை திருநாள் திருவிழா அன்னைக்கு 5 குருக்களோட சேர்ந்து மரியாவின் அமலோற்பவ திருஹிருதயத்தின் மறைபோதக மைந்தர்கள் அப்படிங்கிற ஒரு சபையை உருவாக்குறாரு. அந்த சபையை 9ஆம் பயஸ் திருத்தந்தை அவர்கள் அங்கீகரிச்சிருக்காரு. பார்சிலோனியாவில் மிகப்பெரிய சமய நூலகம் ஒன்று நிறுவியிருக்காரு. அந்த நூலகம் இப்போ கிளாரட் நூலகம்னு அறியப்படுது. இப்போவும் அந்த நூலகத்துல கம்மியான விலைக்கு நம்மளால கத்தோலிக்க புத்தகங்களை வாங்க முடியும். கியூபா நாட்டோட சந்தியாகு அப்படிங்கிற உயர் மறை மாவட்டத்தோட பேராயராகவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸ்பெயின் அரசி இரண்டாம் இசபெல்லாவுக்கு ஒப்புரவு அருட்சாதன குருவாகவும் இருந்திருக்காரு. ஒரு புரட்சியில அரசியோட ஆட்சி கவிழ்க்கப்படுது. அதோட கிளாரட்டோட வாழ்க்கையும் ஆபத்துக்குள்ளாகுது. கத்தோலிக்க திருச்சபைக்காக பல இன்னல்களை சந்திச்சிருக்காரு. இறுதியா 1869ல முதலாம் வத்திகன் திருச்சங்கத்துக்கு போற வழியில வச்சு இறந்து போயிருக்காரு. புனித அந்தோணி மரிய கிளாரட்டை 1934ல அருளாளராகவும் 1950ல புனிதராகவும் அறிவிச்சிருக்காங்க.